எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, kuladeivam நம்ம வீட்டில் இருந்தால் அது உணர்த்த அறிகுறிகள் என்னன்னு இங்கே பார்க்கலாம். நமது குடும்பத்தையும் நமது குலத்தையும் காக்கின்ற சாமி எதுனா kuladeivam தாங்க. நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல்ல யார் நினைப்போம்? நம்ம குலதெய்வ சாமியை தான் நினைப்போம். என்னதான் பல இஷ்ட தெய்வம் உங்களுக்கு இருந்தாலும் அந்த இஷ்ட தெய்வம் நமக்கு உதவி செய்ய குலதெய்வத்தின் உத்தரவு தாங்க வாங்கிட்டு வரணும் எப்பவுமே. இந்த kuladeivam உங்கள் வீட்டில் இருக்கா இல்லையா, என்ன அறிகுறி இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. முதல்ல பல்லிங்க. ஒருவரது வீட்டில் பல்லி வந்து சத்தமிட்டுக்கிட்டே இருந்தால் அங்கே kuladeivam இருப்பதை வந்து நம்ம அறிந்து கொள்ளலாம். ஒரு சில வீடுகளில் கூட பல்லி இருக்கும், ஆனால் அவள் சத்தம் எழுப்பாமல் இருக்குங்க. எதுவாக இருந்தாலும் வீட்டில் வந்து பல்லி, பூச்சி இந்த மாதிரி பறவைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வீட்டுக்கு வந்தாலே தெய்வ சக்தி நிறைந்திருப்பதாக அர்த்தங்க. அதே போல் நம்ம ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்கும்போது பல்லி வந்து சத்தம் எழுப்புங்க. அது எந்த திசையிலேருந்து சத்தம் எழுப்புது என்பதை கவனித்து வைத்து பார்த்தோன்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்பதை உணர்த்தும் வகையில் இருக்குங்க. அதுபோல் வெளியில் செல்லும்போது பல்லி சத்தம் எழுப்புனா நம்ம செல்லும் காரியம் நல்லபடியாக நடக்கும் என்று அர்த்தங்க. இதுவே நம்ம வீட்டில் kuladeivam இருக்கிறதுக்காக அறிகுறிங்க. ஏன்னா அந்த பல்லி சத்தம் எழுப்புறது kuladeivam நமக்கு காட்டும் அறிகுறிங்க. இப்போ அடுத்து என்ன அறிகுறினா, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போனால் எலுமிச்சப்பழம் தருவாங்கங்க. அதை வாங்கிட்டு வருவீங்க. அதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு டப்பாவில் போட்டு வைப்பீங்க, அல்லாட்டி பூஜை அறையில் வைப்பீங்க. அப்படி வைக்கும் போது அந்த எலுமிச்சப்பழம் இருக்குல்ல, அது காய்ந்து தான் போக வேண்டும், அழுகி போகக்கூடாது. அப்படி அழுகி போனால் உங்கள் வீட்டில் kuladeivam தங்கலைன்னு அர்த்தம். இப்படி அழுகி போனால் உங்கள் வீட்டில் இறை சக்தி இல்லை அப்படின்னு நீங்கள் அறிந்துக்கலாம். அடுத்து நம்ம மூணாவது அறிகுறி என்ன பார்க்க போகிறோன்னா, சிலரது வீட்டில் வந்து சம்பந்தமே இல்லாமல் திடீர்னு விபூதியோட வாசனையோ இல்லை சந்தன வாசனையோ இல்லை அபிஷேக வாசனையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாசனை, மல்லிகைப்பூ வாசனையோ அப்படி வருங்க. ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பிராந்தி வாசனை, சுருட்டு வாசனை, இப்படி சம்பந்தமே இல்லாமல் வாசனைலாம் திடீரென நம்ம உணர வைக்கும். இப்படி வாசனை வந்துச்சுன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா அந்த வாசனை வந்து குலதெய்வத்திற்கு படைக்கும் ஒரு சில பொருட்களையும் அறிகுறி தாங்க இந்த வாசனை. அப்படி இருந்தால் உங்கள் வீட்டில் உங்கள் kuladeivam வாசம் செய்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளலாம். இந்த மூணு அறிகுறியும் உங்கள் வீட்டில் இருந்தால் kuladeivam உங்கள் வீட்டில் இருக்குன்னு அர்த்தங்க. ஓகேங்க, இந்த பதிவில் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. வணக்கங்க.